எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். கேப்சர் பார்த்தோன்னுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. உங்கள் எல்லாத்தையும் தலையாட்டி பொம்மை, Thanjavur பெரிய கோயில், இது எல்லாத்துக்கும் ஃபேமஸான தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்பயே ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் உள்ளே போனோன்னுமே மெய் மறந்துட்டேன். கருமேகம் சூழ்ந்த பெரிய ஒரு கோபுரம் நடுவில் மட்டும் உயர்ந்து நிற்கிறத பார்க்குறப்ப எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். நம்ம ராஜராஜ சோழன், நம்ம தமிழர்கள் வந்து இந்த சிற்பக்கலையிலையும் ஒரு கட்டடக்கலையிலையும் எவ்வளோ ஒரு சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு. நாம் இப்போ தாங்க பெரிய பெரிய நகரங்கள், பெரிய பெரிய சிட்டிஸ், தென் பெரிய பெரிய நாட்டை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அவங்களையெல்லாம் விட மிகப்பெரிய சிறந்தவர்கள் நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறத இந்த சிற்பக்கலை உள்ளே போய் ரசிக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும். தென் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கூட தான் கோயிலுக்கு போயிருந்தேன். எல்லா கோயிலும் தட்சிணாமூர்த்தி இருக்க மாதிரி தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி வந்து இருந்தார். அம்மா மேலே ஏறி போய் கும்பிட்டுட்டு வந்தாங்க. தென் முருகன் அப்படின்னு ஏகப்பட்ட இது, கருவூரார் சித்தர் கூட அங்கே இருக்கிறாரு. நான் எனக்கு விவரம் தெரியாத வயசில் போயிருக்கேன். விவரம் தெரிஞ்சு இப்போ போகிறனால எல்லா சுவாமிகளோட பிளேஸும் வந்து எனக்கு தெரிஞ்சுது. தென் அந்த மேகம்லாம் பாருங்களேன், இந்த கோயிலை சுற்றி மட்டும் இது செவ்வெண்ணத்தில் இருக்கனால இந்த கோயிலுக்கு மேலே இருக்க வானம்லாம் அப்படியே கருமை சூழ்ந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. தென் சிம்மராசிக்காரங்க உள்ளே போய் சிவபெருமானை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால நான் வெளியிலேயே உட்காந்துட்டேன். அது உண்மையா அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலை விட்டு வெளியில் வர்றதுக்கே மனசே இல்லை. மனசே இல்லாமல் அப்படியே கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனையும் ஆடி ஃபிஃப்த்து வெள்ளி அப்படின்னு விளக்கு பூஜை வந்து பண்ணலாம் அப்படின்னு வீட்டில் ரெடி பண்ணாங்க. திடீர்னு ஏற்பாடு பண்ணனால ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் வந்து பண்ணணும். இதில் எனக்கே சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். விளக்கு பூஜை பண்ணுறப்ப நிறைய விஷயம் முன்னெல்லாம் தெரியாது. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டேன். தென் அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். எங்கள் குட்டி பாப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கா பாருங்கள். நான் என்னெல்லாம் பண்ணுறேன், என்னெல்லாம் செய்கிறேன், அது எல்லாமே அவங்க எகெயின் ரிப்பீட் பண்ணி செஞ்சாங்க. எனக்கு ரொம்ப என் குழந்த வளர்ந்துட்டாலோங்கிற பிரமிப்போடு நான் அந்த வந்து இந்த விளக்கு பூஜையை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மாமா வந்து உள்ளே சாமிக்கு வந்து பூஜை பண்ணார். அவர் தான் எப்பயுமே உள்ளே பூஜை பண்ணுற ஆள். தென் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஒரு குங்கும பாக்கெட் வச்சு எல்லோரும் பூஜை பண்ணிட்டோம். ஆனால் என் குழந்த மட்டும் மூணு நாலு குங்கும பாக்கெட் வந்து எடுத்து பூஜை பண்ணிட்டா. குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம் தான் போல். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு நம்ம சொல்லிக் கொடுக்காமலே விட்டுட்டா நிறைய விஷயங்கள் கற்றுக்காமலே போயிடுவாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்ன சொல்லித்தர முடியுமோ அதை சொல்லித்தாங்க. இந்த video உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இது வந்து அடுத்த நாள் பூஜை. நன்றி.